இறை இயேசு கிறிஸ்துவில் பாசமிகு மாதா தொலைக்காட்சி நேயர்களே, சேலம் மறைமாவட்ட மூவேந்தர் மேய்ப்பு பணி நிலையத்தின் சார்பாக உங்கள் அனைவருக்கும் வணக்கம். நவம்பர் மாசம் அப்படின்னு சொன்னாவே நம்ம எல்லாருக்குமே ஞாபகத்துக்கு வர்றது இறந்த ஆன்மாக்கள். அந்த இறந்த ஆன்மாக்கள் பாசமா இருக்கிற நம்ம கூட வாழ்ந்த நம்ம அப்பாவா இருக்கலாம், அம்மாவா இருக்கலாம், கூட பிறந்த அண்ணனா இருக்கலாம், தம்பியா இருக்கலாம். அவங்களுடைய இழப்பு சில நேரங்கள்ல நம்மளுடைய மனசுல ஆறாத ஒரு காயமா இருக்கும். அந்த காயத்தை மாத்துறதுக்காக, அதை ஆற்றுப்படுத்துவதற்காக சில நேரங்கள்ல அவங்களுடைய கல்லறைகளுக்கு நம்ம போவோம். அவங்களுக்கு பிடிச்சதை நம்ம செஞ்சு சாப்பிடுவோம். இல்ல அவங்களுடைய எண்ண அலைகள்ல நம்ம வாழுவோம். இது இறை மக்களாகி நமக்கு மட்டுமா? அதை தாண்டி உங்க குருக்கள் ஒவ்வொரு நாளும் இறந்த ஆன்மாக்களுக்காக ஜெபிக்கின்ற, திருப்பலி நிறைவேற்றுகின்ற உங்க பங்கு தந்தையர்கள். சில நேரங்கள்ல நம்ம நினைச்சு பார்ப்போம், நவம்பர் மாசம் ரெண்டாம் தேதி அந்த கல்லறை திருநாள் அன்னைக்கு நம்ம பங்கு ஃபாதருங்க அவங்களுடைய அப்பா அம்மா கல்லறைக்கு கூட போகாம நம்ம கல்லறைய, நம்ம குடும்பங்களை இறந்த ஆன்மாக்களுடைய கல்லறைகளெல்லாம் மந்திரிக்கிறாங்க. அவங்க மனசுல காயங்கள் இருக்காதா? அவங்க மனசுலயும் சில எண்ணங்கள், ஏக்கங்கள் இருக்காதா? இன்னைக்கு இந்த காயங்கள் என்ற இந்த சிறப்பு நிகழ்ச்சியில சில குருக்களை நம்ம ஒரு பேட்டி எடுப்போம். அவங்க எதெல்லாம் இழந்திருக்கிறாங்க, அவங்களுடைய மனசுல சிறு சிறு காயங்கள்லாம் இருக்குது. அந்த காயங்களுக்கு யாரு மருந்து விடுறாரு, அந்த காயங்களுக்கு யாரு கட்டு போடுறாங்க அப்படின்றத கேட்கலாம்.
அன்புள்ளங்களே, கோவிட் எல்லாருக்கும் பரிச்சயமான ஒரு வார்த்தை. பலருடைய வாழ்க்கையை புரட்டி போட்டது. என் வாழ்க்கையிலையும் அப்படியான ஒரு நிகழ்வு. என்னுடைய தந்தை என் கூட வாழ்ந்து கொண்டிருந்தார். அப்ப திடீர்னு உடம்பு சரியில்லை, அட்மிட் ஆகிறோம். கோவிட் டைம்ல மருத்துவம் பார்க்க முடியல. ஏன்னா அப்ப தெரியும் ஹாஸ்பிட்டல்லாம் அலௌடு இல்லை. அந்த மருத்துவம் பார்க்க முடியாத சூழ்நிலை. ஆனால் ஒரு சிறிய இருமல் இருந்தாலும் கோவிடுங்கிற மாதிரி சந்தேகம். அப்படியாக ஒரு சந்தேகத்தினால மருத்துவம் பார்க்க முடியாமல் என்னுடைய படுக்கையிலேயே அவர் படுத்து ஒரு இரண்டு நாட்களில் இறந்து போனார். அப்ப அவருக்கு கோவிட் இல்லை, ஆனால் கோவிட் இருக்குமோன்னு ஒரு சந்தேகம். அப்படிப்பட்ட சூழ்நிலையில அவரை அடக்கம் செய்ய எல்லா குருக்களுக்கும் மிகப்பெரிய ஒரு ஒரு தருணம் இறந்த தனது பெற்றோருக்காக திருப்பலி வைப்பது, அவருடைய உடலை வைத்து ஆலயத்திலே, அதுவும் ஆயர் குருக்கள் என்று எல்லாரும் இணைந்து ஓடி வந்து மறைமாவட்டமே கூட நிற்கும். ஆனா எங்க அப்பா இறந்தப்ப எங்க அப்பாவுக்கு திருப்பலி கூட அவருடைய உடலை வைத்து வைக்க முடியவில்லை, ஆலயத்திற்கு செல்ல முடியவில்லை. நேரா கல்லறைக்கு கொண்டு போய், அதுவும் பூசை வச்சுட்டு அடக்கம் பண்ணக்கூடாது, உடனே அடக்கம் பண்ணிடணும். கொரோனா இருக்கு இல்ல ஒண்ணுமே புரியாத சூழ்நிலையில, ஆனா எப்பயுமே இறந்தவங்களுக்காகவே ஜெபித்து கொண்டிருந்த எனது அப்பாவுக்கு என்னடா இப்படி ஒரு சூழ்நிலையா அப்படிங்கிற ஒரு கேள்வி எனக்குள்ள அன்னைக்கு இருந்தது. ஆனா இறப்பு அந்த நேரம் அது நமக்கு தான் நேரம். இறந்த பின்னாடி எல்லாரும் ஆண்டவருக்குள் நுழையும் பொழுது நேரமே இல்லைல்ல. அந்த ஒரு நம்பிக்கை எங்களுக்கு குருக்களுக்கும் சரி நம்ம கிறிஸ்தவ மக்களுக்கும் இருப்பதனால்தான், அந்த நம்பிக்கை எனக்குள் இருந்ததுனால அந்த துன்பத்தை ஏற்றுக்கொண்டு எங்க அப்பாவை அடக்கம் செஞ்சுட்டு அப்புறமேட்டு தான் பூசையை வைத்தோம் ஒரு நான்கே குருக்களோடு சேர்ந்து. அப்பையிலிருந்து அப்பாவுடைய இறப்பு, நான் அந்த கல்ற திருநாள் வந்தாவே கல்லறையில போய் மந்திரிக்கிற நாள் இல்லையா? ஆனா நாங்க குருக்கள் அவங்கவுங்க பங்குல தானே இருந்தாகணும். ஒரு சில ஆண்டுகள்ல வாய்ப்பு கிடைக்கும், ஒரு சில ஆண்டுகள்ல வாய்ப்பு கிடைக்காது. முக்கியமா நான் வெளிநாட்டுல படிச்சுட்டு இருந்தப்ப அது ஒரு நிகழ்ச்சி. எங்க அம்மா நான் பிரதராக்கிறப்ப இறந்துட்டாங்க. அப்ப நான் அமெரிக்கால படிச்சிட்டு இருக்கிறேன். அப்ப நான் குருவா இருக்கிறப்ப அப்பா அம்மாவனுடைய கல்லறைக்கு போய் மந்திரிக்க முடியல. அங்கே வெளிநாட்டுல உட்காந்துக்கிட்டு, ஆனா என்னுடைய தாயினுடைய கல்லறை மந்திரிக்க முடியலையேங்கிற ஒரு ஏக்கம் இருந்தது. ஆனால் அங்கதான் இதெல்லாமே உட உலகப்பூர்வமான மனநிலை, இதை தாண்டியதுதான் நம்மளுடைய கிறிஸ்தவ விசுவாசம். அதனால அங்க இருக்கிற நான் இருந்த பங்குல ஆக்சுவலா ஃபாரின்லாம் வந்துட்டு நம்ம ஊர் மாதிரி கல்லறைகள்லாம் போய் பூச முடிஞ்சுன்னு போய் மந்திரிக்கிற அந்த பழக்கம்லாம் இல்லை. ஆனால் நான் பர்பஸா நான் அங்கே பழகிய அம்மாங்கள் அவங்களுடைய குடும்பத்தினுடைய கல்லறைகளுக்கு வாலண்டியரா நான் கேட்டு போய் மந்திரிச்சிட்டு வந்தேன். எனது தாயினுடைய கல்லறை மந்திரிப்பதனுடைய ஒரு சிறிய அர்த்தமாக நிச்சயமா ஒவ்வொரு குருவையும் நீங்க உங்களுடைய கல்லறை நாள்ல உங்க பங்குல கல்லறை மந்திரிக்கும் பொழுது கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. உங்களுக்காக உங்கள் குடும்பத்தில் இறந்தவர்களுக்காக மந்திரிக்கிற அந்த குருக்களுடைய குடும்பத்தில் இறந்தவர்கள், முக்கியமா பெற்றோர்கள் இறந்திருந்தால் அவர்களுடைய கல்லறை மந்திரிக்க முடியாத சூழ்நிலையிலும், ஆனால் கிறிஸ்தவ நம்பிக்கையாளர்களுடைய கல்லறையை மந்திரிக்கிற குருக்களுடைய நம்பிக்கை இன்னைக்கு உங்களுக்கு நம்பிக்கையாக மாறட்டும். காரணம், இறந்த பின் கடவுளுக்குள் தான் எல்லாரும் இருக்கிறார்கள். இடம் முக்கியமல்ல, ஆண்டவருக்குள் அவர்கள் இருக்கிறார்கள். அவர்கள் நமக்காக பரிந்து பேசுகிறார்கள் என்ற நம்பிக்கையை பெற்றுக்கொள்வோம்.
அன்பார்ந்தவர்களே, ஒரு சில மாதங்களுக்கு முன்பாக என்னுடைய பங்கிலே ஒரு முதியவருக்கு நோயில் பூசுதல் திருவருட்சாதனம் கொடுப்பதற்காக அழைத்திருந்தார்கள். அவருடைய இல்லத்திற்கு சென்று அவருடைய இந்த முதியவர் தன்னுடைய இறுதி நாட்களை எண்ணிக்கொண்டிருந்தார். அப்பொழுது அந்த தந்தை முதியவரை பார்த்து, எப்படி இருக்கிறீங்கன்னு கேட்டேன். அவரு கை காமிச்சாரு, நாலு விரலை காமிச்சாரு. அவரு நாலு விரலை காண்பித்து இவ்வாறு சொன்னார்கள், ஃபாதர், திருப்பலிக்கு வந்து நான்கு வாரங்கள் ஆகின்றது என்று சொன்னார்கள். இதை கேட்ட பொழுது எனக்கு அதிசயமாகவும் ஆச்சரியமாகவும் இருந்தது. அவருடைய துன்பங்களை பற்றி பேசுவார், அல்லது அவருடைய உறவினர்கள் அவர்கள் பராமரிப்பு இல்லாதனால அதை பற்றி பேசுவார் என்றெல்லாம் நினைத்தேன். ஆனால் அவர் நான்கு வாரங்கள் ஆகிறது திருப்பலிக்கு சென்று நற்கருணை வாங்கி நான்கு வாரங்கள் ஆகிறது என்று சொன்னார். உண்மையாகவே அவர் அந்த மறு உலக வாழ்விலே கொண்டிருந்த அந்த நம்பிக்கை, ஆண்டவரிலே இயேசுவிலே கொண்டிருந்த நம்பிக்கை எனக்கு நம்பிக்கை ஊட்டுவதாக நான் உணர்ந்தேன். நான் குருவாகி இருபது ஆண்டுகள் ஆகிறது. ஒன்றரை ஆண்டுகளுக்கு முன்பாக தான் என்னுடைய தந்தையானவர் இறந்து போனார்கள். அவர் இந்த உலகத்திலே நன்மைகளை செய்தார், எல்லாரிடமும் நல்ல உறவோடு வாழ்ந்தார். குருக்கள் மீது அலாதை பிரியமும் அவர்களுக்கு சேவை செய்வதிலுமாக அவர் நிறைவாக வாழ்ந்து கொண்டிருந்தார். கடைசி காலத்திலே பல துன்பங்கள், உடல் நோயினாலே கொஞ்சம் அவ அவஸ்தைப்பட்டார். பிறகு அவர் உயிர் நீத்தருக்கு முந்தின நாள் அவரை சந்தித்தேன். என்னை நோக்கி கையெடுத்து கும்பிட்டு, ரொம்ப நன்றி ஃபாதர், நன்றி, thank you அப்படின்னு சொன்னாரு. உண்மையாகவே அந்த தருணம் என்னால் மறக்க முடியாததாக இருக்கிறது. அவர்கள் கொண்டிருந்த நம்பிக்கை, அவர்கள் இந்த உலகத்தை பற்றி விட்டு போகிறோம், உறவுகளை விட்டு போகிறோம் என்று அவர்கள் அதை பற்றி யோசிக்கவில்லை. ஆனால் ஆண்டவரை சந்திக்க போகிறோம் என்ற அந்த நம்பிக்கை தான் அந்த நன்றி என்ற வார்த்தையை சொல்ல முடிந்தது, அந்த இறப்பை ஏற்றுக்கொள்ள முடிந்தது. இது எனக்கு ஆறுதலாக இப்பொழுதும் தோன்றிக் கொண்டிருக்கிறது, ஆறுதலாக இருக்கின்றது. இந்த கல்லறை திருவிழா எல்லா நம்பிக்கையாளர்கள், இறந்த நம்பிக்கையாளர்களை நினைவு கூர்ந்து அவர்களுக்காக ஜெபிக்கின்ற நேரம். அந்த நேரத்தில் கல்லறைகளை பல ஊர்களுக்கு சென்று இந்த நாள் முழுவதுமாக அல்லது இரண்டு நாள் கூட சில நேரங்களில் அந்த கல்லறைகளை மந்திரித்து வருகிறோம். அங்கு இருக்கின்ற ஆன்மாக்களுக்காக ஜெபிக்கின்ற பொழுது என்னுடைய தந்தையும் ஆறுதல் பெறுகிறார் என்ற ஒரு நம்பிக்கையும், இந்த சில நேரங்களிலே கல்லறை திருநாளுக்கு நம்முடைய உறவினர்கள் அல்லது பெற்றோருடைய கல்லறைக்கு செல்ல முடியவில்லை என்றாலும் கல்லறை திருவிழாவுக்கு முன்பாக அல்லது பிறகு இந்த கல்லறைக்கு செல்லுகிறோம், ஜெபிக்கிறோம். அவருடைய நம்பிக்கை வாழ்வுக்கு எனக்கு திடமூட்டுவதாக இருக்கிறது. இந்த நேரத்திலே பிறருக்காக ஜெபிக்கின்ற பொழுது, உங்கள் உறவினர்களுக்காக ஜெபிக்கின்ற பொழுது, இந்த குருக்களுடைய குடும்பத்தில் இறந்தவர்களுக்காகவும் ஜெபியுங்கள். ஆண்டவரோடு இணைந்திருப்போம்.
பெரிய குருமடத்திற்கு போகிறதுக்கு அஞ்சு நாளைக்கு முன்னாடி தான் எங்கள் அப்பா இறந்தார். முதன்முறையாக என் குடும்பத்தில் இறப்பை நேரடியாக பார்க்கக்கூடிய ஒரு நிலை எனக்கு இருந்துச்சு. அது வரைக்கும் நான் செத்தவங்க உடம்பெல்லாம் பக்கமே போக மாட்டேன். முத முறையாக இறந்தவங்களுடைய உடலை தொட்டது எங்கள் அப்பாவுடைய உடல் தான். இரவு ஃபுல்லாக ஏழரை மணிக்கு அவருக்கு தேர்ட் அட்டாக் வந்துருச்சு. நைட்டு ஃபுல்லாக டாக்டர்ஸ் எல்லாம் போராடினாங்க. காலையில் ஆறரை மணிக்கு வந்து சொல்கிறாங்க, சாரி எங்களால் காப்பாற்ற முடியலன்னு. நான் தான் போய் கண்ணை மூடி பல்லு கடிச்சிக்கிட்டு தான் உயிர் விட்டுருக்கிறாரு. ஆம்புலன்ஸில் வரும்போதே அழுதுகிட்டு தான் வந்துகிட்டு இருந்தேன். அது முடிஞ்சு சரியாக பத்தாவது மாசத்துல எனக்கு ஒரே அக்கா, அவங்களும் இறந்துட்டாங்க. மூணு வயசு பெண் குழந்தை அவங்களுக்கு. அந்த பாப்பாவை எங்கள் அக்கா பொண்ணை பார்க்கும்போதெல்லாம் எனக்கு இந்த வயசில் அம்மா இருக்கிறாங்க, உனக்கு இந்த வயசுலேயே அம்மா இல்லையேன்னு அவங்கள பா எங்கள் அக்கா பொண்ணை பார்த்து நிறைய நாள் நான் அழுதுருக்கிறேன். ஆனால் இதை விட பெரிய கஷ்டம் என்னென்னா, கல்ற திருநாளுக்கு எல்லாம் போய் மற்றவங்க கல்லறையிலலாம் நின்று ஜெபம் பண்ணுவோம். செமினரில் இருக்கும்போது பார்த்தீங்கன்னா எங்கள் செமினரி பக்கத்தில் இருக்கிற உபகாரிகள் கல்லறை அல்லது அங்கே அடக்கம் பண்ணப்பட்ட அருள் தந்தைகள் கல்லறைக்கெல்லாம் போய் ஜெபம் பண்ணுவோம். அந்த நேரத்தில் அங்கே போய் ஜெபம் பண்ணும்போது எங்கள் அப்பாவுடைய ஞாபகம், எங்கள் அக்காவுடைய ஞாபகம் எனக்கு வரும். இந்த நேரத்தில் அங்கே யார் ஜெபம் பண்ணிட்டு இருக்கிறாங்க? ஏன்னா நானும் எங்கள் அம்மா, எங்கள் வீட்டில் நாலு பேர் தான், அதில் ரெண்டு பேர் இறந்துட்டாங்க. இப்போ எங்கள் அம்மாவும் என் கூட தான் அவங்க தனியாக இருந்துக்கிறாங்க.
இப்போ ஃபாதர் ஆன பின்னாடி என் கூட வந்திருக்கிறாங்க. இப்போ நான் ஃபாதராகி பத்து வருஷம் ஆகுது. ஆனால் என்ன ஒரு பெரிய சோகம்னா, என்னைக்கு நாங்கள் குருமடத்தில் கால் எடுத்து வைக்கிறோமோ அன்னையிலேருந்து நாங்கள் சாகிற வரைக்கும் கல்ற திருநாளைக்கு எங்கள் அப்பா அம்மா கல்றைக்கோ அல்லது எங்கள் சொந்தக்காரங்க கல்றைக்கோ நாங்களால் போக முடியறதில்ல. பங்கு மக்களுடைய கல்லறைகளை மந்திரிக்கும் போது ஏதோ எங்கள் அப்பா அம்மா கல்லறையோ எங்கள் அப்பா கல்லறையோ எங்கள் அக்கா கல்லறையோ மந்திரிக்கிற மாதிரி தான் எங்கள் பங்கு மக்களுடைய கல்லறைகளை நாங்கள் மந்திரிச்சிட்டு இருக்கிறோம் இது வரைக்கும். ஆனால் இதில் ஒரு ஆறுதல் என்னன்னா, கடவுள் எங்களுக்கு கூட சொல்கிற மாதிரி, உனக்கு அப்பா இல்லை அக்கா இல்லை, கவலைப்படாத, நான் இருக்கிறேன் என்ற ஒரு தைரியம் எப்பொழுதெல்லாம் நாங்கள் திருப்பலி வைக்கிறோமோ அல்லது எப்பொழுதெல்லாம் நாங்கள் பைபிள் படிக்கிறோமோ இந்த ஒரு நம்பிக்கை எங்களுக்கு கொடுக்குறாங்க. ஆக பங்கு மக்களுடைய கல்லறைகளை மந்திரிக்கும் போதும் சரி, இறைவார்த்தையை படிக்கும் போதும் சரி, அந்த இழப்புங்கிறது அந்த நேரத்தில் கொஞ்சம் தெரியாமல் போயிடுது. ஆனால் பல நேரங்கள்ல என்ன ஆகுதுன்னா, சில நேரங்களில் சில நிகழ்வுகள் எங்கள் அப்பாவையும் எங்கள் அக்காவையும் எங்களுக்கு ஞாபகப்படுத்துது. இருந்தாலும் இந்த வழிகளோடு தான் கல்ற திருநாளை நாங்கள் போய் ஒவ்வொரு கல்ற திருநாளையும் சந்திக்க வேண்டி இருக்கிறது. அதே சமயத்தில் கடவுள் எங்களுக்கு இருக்கிறார் என்ற ஆறுதலும் எங்களுக்கு கிடைக்கிறது.
அன்புக்குரியவர்களே, நவம்பர் மாதம் என்றாலே இறந்த ஆன்மாக்களை நினைவு கூர்ந்து ஜெபிப்பது கல்லறை திருநாள். எல்லா கிறிஸ்தவர்களுக்குமே இது வந்து ஒரு மிக சிறப்பான ஒரு மாதம் என்று கூட சொல்லலாம். ஒவ்வொரு வாழ்க்கையிலும் இழப்புகள் என்பது அதை அளவிட முடியாத ஒரு கருவியாக மாறுகிறது. எல்லாத்துக்கும் இழப்பு, அது கண்ணீருடைய அளவை யாரும் கணக்கிட முடியாது, வலியை யாரும் கணக்கிட முடியாது. அவர்கள் தனித்தனி தனிப்பட்ட வாழ்விலே ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு விதமான இழப்புகள். நான் குருவாகி ஆறு வருடம் முடிந்து ஏழாவது வருடத்திலே பயணித்துக் கொண்டிருக்கிறேன். சின்ன வயதுல எட்டாவது படிக்க எட்டு வயதுல எட்டு வயசுல இருக்கின்ற பொழுதே என் தந்தை இழந்தேன். எல்லாருக்கும் தந்தை வந்து ஒரு ஹீரோவா இருப்பாங்க. தந்தை சொல்மிக்க மந்திரம் இல்லை, தந்தையுடைய பக்கபலம், இதையெல்லாம் அனுபவிக்காத ஒரு நபராக தான் வலம் வந்தேன். ஆனால் கடவுள் என்னை தனிப்பட்ட ஒரு நபராக விட்டுவிடவில்லை. எசாயா புத்தகம் நாற்பத்தி ஒன்றாவது அதிகாரம் இறை வார்த்தை பதிமூன்று. நானே உன் கடவுளாகிய ஆண்டவர், உன் வலக்கையை பற்றி பிடித்து அஞ்சாதே, உனக்கு துணையாய் இருக்கிறேன் என்று உன்னிடம் சொல்பவர் நானே. இந்த வார்த்தை நான் முதன் முதலிலே இளங்குரு மடத்திலே சேர்ந்து ஆராதனையின் போது நான் எடுத்து வாசித்த பகுதி. இந்த ஒரு வார்த்தை என்னை மிகவும் முந்தி தள்ளியது, பாதித்த வார்த்தை. அப்பா இல்லையே, யாரும் உனக்கு எதுவும் சொல்லலையே, அதெல்லாம் கிடையாது. ரெக்டர் மூலியமாவும் சரி, சகோதரர் மூலியமா சரி, ஆஹ் இறைமக்கள் மூலியமாக சரி, நல்ல நபர்கள் மூலியமா சரி, ஒரு பாராட்டுகள் கிடைக்கின்ற பொழுதெல்லாம் கடவுள் என்னை உயர்த்தி கொண்டிருக்கிறார், வழிநடத்தி கொண்டிருக்கிறார் என்பதை நான் உள்ளூர நான் நம்புகிறேன். என் உறவுகள் மத்தியிலும் சரி, எனது அம்மா, எனது உடன்பிறப்புகள், ஒரு தனிப்பட்ட நிலையிலே நாங்கள் ஒரு கஷ்டங்களை அனுபவித்தாலும் கூட ஆண்டவர் என்னிடம் நான் உனக்காக இருக்கிறேன் என்று என்னை ஒவ்வொரு நாளும் தேற்றுவதை நான் உணர்ந்திருக்கிறேன். சிறப்பாக ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் பாதிப்புகள் நான் முன்பு சொன்னது போல அதாவது அளவிட முடியாத ஒரு கருவி தான். பிரியமானவர்களே, இந்த நவம்பர் மாதத்துல எல்லாரும் குருக்கள்லாம் வந்து உங்க கல்லறையில மந்திப்பாங்க. எனக்கும் நிறைய வாய்ப்புகள் இருந்தது. தனிப்பட்ட விதத்திலே ஒரு கல்லறை மந்திரிக்கின்ற பொழுதும் நம்மளுக்கு நம்ம அப்பா கல்லறையை போய் பார்க்க முடியலையே, நமது உறவுகளுடைய கல்லறையை போய் பார்க்க முடியலையே என்று பல்வேறு தவிப்புகள் இருந்தாலும், ஆனால் நம்ம எப்படி நம்பிக்கை அறிக்கையில சொல்றோம்ல, புனிதர்களுடைய உறவு ஒன்றிப்பை நம்புகிறேன் என்று. இந்த உறவுகள் எல்லாம், இந்த கிறிஸ்துவ உறவுகள், நம்ம எல்லாம் தனிப்பட்ட இடத்துல வாழ்ந்துட்டு இருக்கிறோம். ஆனா அந்த கல்லறையில பாத்தீங்கன்னா எல்லாரும் ஒரே இடத்துல இருக்கிற மாதிரி இருக்கும். இந்த நம்பிக்கை தான். எனவே இந்த நம்பிக்கை வாழ்வை எங்கள் இடத்திலே உந்தி தள்ளுவது இந்த கல்லறை என்று நான் நினைக்கிறேன். எனவே குருத்துவ வாழ்விலே ஒவ்வொரு குருக்களும் பல்வேறு இழப்புகளோடு பயணித்துக் கொண்டிருக்கலாம். ஏன் குருக்களை மட்டும் சொல்லிட்டு இருக்கீங்க? ஒவ்வொருடைய வாழ்க்கையில வந்த வழி வேதனைகள் அவர்களுக்குரியதுதான். எனவே நாம் ஒவ்வொருவரையும் தேற்றிக் கொள்ளக்கூடிய ஒரு மாதமாக இருக்கிறது. எனவே நாம் இந்த இறைவார்த்தையின் படி எசாயா நாற்பத்தி ஒன்று இறைவார்த்தை பதிமூன்று படி ஒருவருக்கொருவர் நாம் உதவி செய்வதன் வழியாக, ஜெபிப்பதன் வழியாக, இறந்த ஆன்மாக்களை நாம் அவர்களுக்கு ஏறெடுக்கக்கூடிய ஜெபத்தின் வழியாக நாம் இன்னும் அதிகமாக நாம் அளவு கடந்த ஒரு நம் அன்பையும் நம்பிக்கையும் பிறருக்கு உந்தி தள்ளுவதை நாம் நமது வாழ்க்கையில பார்க்க முடியும்.
கண்களை குளமாக்கும் இந்த கல்லறை திருநாளிலே, இறந்த ஆன்மாக்களுக்காக ஜெபிக்கின்ற இந்த மாதத்திலே என்னுடைய வாழ்க்கையில் நடந்த நிகழ்வை உங்களோடு பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுகிறேன். குருவாக திருநிலைப்படுத்துவதற்கு முன்பாகவே என்னுடைய பாட்டியை நான் இழந்து விட்டேன். என்னுடைய தந்தை அவரையும் நான் இழந்து விட்டேன். குருவாக திருத்தொண்டர் பட்டம் வாங்குவதற்கு முன்னாடியே இரண்டு பேரை என்னுடைய வாழ்க்கையில் இழந்தது மிகப்பெரிய இழப்பாக என்னுடைய வாழ்க்கையிலே நான் கருதினேன். நானும் ஃபாதரா தானே ஆக வந்தேன், குருவானவரா வந்து இந்த மறை மாவட்டத்துக்காக உழைக்க தானே வந்தேன், ஏன் ஆண்டவரே ரெண்டு பேரை நீங்க இப்படி எடுத்துக்கிட்டீங்களே என்று பல முறை ஆண்டவரை கேள்வி கேட்டிருக்கிறேன். அப்பொழுதெல்லாம் ஆண்டவர் சொன்ன ஒரே பதில், நான் இருக்கிறேன், நீ அஞ்சாதே கலங்காதே என்ற ஒரு நம்பிக்கைதான். இன்னும் என்னுடைய குருத்துவ பயணத்திலே அந்த இறை வார்த்தை உந்தி தள்ளி கொண்டே இருக்கிறது. கடவுள் இருக்கிறார், அவர் எல்லாம் பார்த்து கொள்வார் என்ற நம்பிக்கையிலே இரண்டு நபர்களை இழந்தாலும் ஆண்டவர் உடனிருந்து வழி நடத்துகிறார் என்பதை இந்த மூன்று ஆண்டுகளில் நான் உணர்ந்தேன். என்னுடைய வாழ்க்கையிலே இந்த இரண்டு பேருடைய இழப்பு ஈடு இணை ஈடு செய்ய முடியாத இழப்பாக நான் கருதின போதிலும் அவர்கள் ஒவ்வொருவருக்காக தினமும் திருப்பலியில் ஜெபிக்கின்ற பொழுதும் மற்ற மக்களுடைய கல்லறைகளை அவர்களுடைய உறவினர்களுடைய ஆன்மாக்களுக்காக ஜெபிக்கின்ற பொழுது எனக்கு ஒரு மகிழ்ச்சி கிடைக்கிறது.
பிரியமானவர்களே, அஞ்சு ஃபாதர்ஸ் பேசுனதை கேட்டிருப்பீங்க. சில நேரங்கள்ல நம்ம பார்க்குற சாமியாருங்களுடைய வாழ்க்கையில இதுதாங்க நடக்குது. என்னடா ரொம்ப சந்தோஷமா இருக்கிறாங்களே, கார்ல போறாங்களே, வராங்களே, கல்லறை மந்திரிக்க வரப்ப ஜாலியா வந்து மந்திரிச்சுட்டு போறாங்களே. ஆனா அவர்களுடைய மறுபக்கம்னு ஒண்ணு இருக்குல்ல. சில நேரங்கள்ல ஒவ்வொரு குருக்கள் தனிமையில இருக்கிறப்பெல்லாம் அவங்களுடைய மனசுல இருக்கிற காயங்கள் சொல்ல முடியாதது. அப்பா இல்லாம, அம்மா இல்லாம, கூட பிறந்த தம்பி, அண்ணன், அவங்களுடைய இழப்புகள் வெளியில சொல்ல முடியாத ஒரு காயங்களை ஏற்படுத்தும். இந்த ஐந்து சாமியாருங்க பேசுறதை நம்ம கேட்டிருப்போம். கொரோனா டைம்ல பெத்த அப்பாவுக்கு ஒரு பூசை வைக்க முடியாத ஒரு சூழ்நிலை, மகனுடைய குருத்துவத்தை பார்க்க முடியாத ஒரு சூழ்நிலை, வயதான காலத்துல குருவானவர்கிட்ட பெத்த மகன்கிட்டே நன்றிப்பா, நீ நல்ல சாமியார் இரு அப்படின்ற ஒரு சூழ்நிலை. இதெல்லாம் தாண்டி சின்ன வயசுல ஏழு வயசுல அப்பாவை இழந்துட்டு விவிலியத்துல வர ஒரே ஒரு வசனத்தின் வழியாக நான் ஆண்டவர் கூட இருக்கிறேன்னு சொல்லுகின்ற அந்த வசனம். இது எல்லாமே சரிங்க. ஒவ்வொரு சாமியாருங்களுடைய வாழ்க்கையிலும் சரி, இந்த நவம்பர் மாதம் சில நேரங்கள்ல மனதுக்குள்ளார ஒரு காயமா இருக்கும். ஆனா அந்த காயத்துக்கு யார் தெரியுமா கட்டு போடுறா? யார் தெரியுமா மருந்து ஊத்துறா? இயேசு கிறிஸ்து. இயேசு கிறிஸ்து இவர் தன்னுடைய அந்த இறப்பின் வழியாக அவருடைய பணியை செய்யற ஒவ்வொரு சாமியாருங்களுக்கும் ஒவ்வொருடைய குருக்களுக்கும் அவங்க மனசுல இருக்கிற காயங்களுக்கு கட்டு போட்டுக்கிட்டே இருக்கிறாரு. நான் உனக்கு தந்தையாக, நான் உனக்கு தாயாக, நான் உனக்கு எல்லாமாவே இருக்கிறேனே அப்படின்னு சொல்லி சொல்லி வளர்த்துக்கிட்டு வராரு. இந்த நவம்பர் மாசம் கண்டிப்பா எல்லாருமே கல்லறை திருநாளுக்கு உங்க சொந்த ஊருக்கு உங்க அப்பா அம்மாவை நோக்கி அவங்களுடைய கல்லறையை பார்க்க போவீங்க, உங்க சொந்தக்காரங்களுடைய கல்லறைக்கு போவீங்க, ஜெபம் பண்ண போவீங்க. அப்ப அந்த திருப்பலி நிறைவேற்றுகிற அந்த ஃபாதரை, அந்த உங்க பங்கு சாமியாரை நினைச்சு பாருங்க. உங்க கல்லறை அவர் வந்து மந்திரிக்கிறப்பெல்லாம், ஆண்டவரே, எந்த எங்க பங்கு ஃபாதருடைய குடும்பங்கள்ல இறந்த ஆன்மாக்களையும் நாங்க ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம் அப்படின்னு சொல்லி சொல்லி பாருங்க. கத்தோலிக்க திருச்சபை என்பது ஏதோ அப்படியே மேகத்துல இருக்கிற ஒரு விஷயம் கிடையாது, ஏதோ என் கண்ணுக்கு அப்பாற்பட்ட ஒரு நிகழ்வு கிடையாது. கத்தோலிக்க திரு அவை என்பது ஒரு குடும்பம். இயேசு கிறிஸ்து ஒரு தந்தையாக ஒரு தலையாக இருந்து உருவாக்கிய ஒரு குடும்பம்.
இந்த குடும்பத்துல உங்க பங்கு சாமியாரும் நீங்க வளர்த்த உங்க வீட்டுல இருக்கிற ஒரு புள்ள. அப்படி இருக்கிறப்ப அவருடைய காயங்களுக்கு கட்டு போடுகின்ற ஆண்டவர் உங்களுடைய காயங்களுக்கும் கட்டு போடுவார். உங்கள் பங்கு தந்தையின் இருத்தல், உங்க கல்லறைய வந்து அவர் மந்திரிக்கிறப்பெல்லாம் உங்களுக்கு தன்னுடைய இருத்தலின் வழியாக ஒரு செய்தியை சொல்றாரு. என்ன அது? என்னுடைய காயத்திற்கு கட்டு போடுகின்ற அதே ஆண்டவர் உன்னுடைய காயத்திற்கும் உன்னுடைய இழப்புகளுக்கும் உன்னுடைய தனிமைக்கும் கட்டு போடுவார், மருந்தாக வருவார் அப்படின்னு சொல்றாரு. இறுதியாக ஒரே ஒரு வரியை சொல்லி நிறைவு செய்ய விரும்புகிறேன். நம்மளுடைய எல்லாருடைய மனசுலையும் சில காயங்கள் இருக்கதான் செய்யுது. இறந்தவங்களை நினைச்சு பார்த்த ஒரு காயம். சாமியாரா இருக்கிற எங்களுக்கும் எங்களுடைய மனசுல இருக்கிற காயங்களுக்கு இந்த ஆண்டவர் கட்டு போடுறாருன்னா எங்களை பார்க்கிற உங்களுக்கும் அதே ஆண்டவர் கட்டு போடுவார், காயங்களை குணப்படுத்துவார். மீண்டும் ஒரு முறை சேலம் மறை மாவட்டம் மூவேந்தர் மேய்ப்பு பணி நிலையத்தின் சார்பாக உங்கள் அனைவருக்கும் ஜெபம் கலந்த வாழ்த்துக்கள். ஒருவரை ஒருவர் ஜெபத்தினால் தேற்றிக் கொள்வோம். காயங்களுக்கு நமது இருத்தலின் வழியாக மருந்தாக மாறுவோம். நன்றி.